தயவு பாகம் நூற்றி நாற்பத்தி ஒன்று. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி நானூற்றி பதினேழு, ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு. பதம் பெற காய்ச்சிய பசுனரும் பாலே, இதம் பெற உருக்கிய இளம் பசுனையே. பதம் பெற காய்ச்சிய பசுனரும் பாலே, இதம் பெற உருக்கிய இளம் பசுனையே. அருள் விளக்கம். ஆவின் ஐந்து பொருளாகிய பஞ்சகவ்யம் மனிதனின் இந்த ஐம்பூத தேக சுத்திக்கும் வளர்ச்சி விளக்கத்திற்கும் துணையாக வழங்கப்பட்டுள்ளன. இப்பொருள் ஐந்தும் ஒருவர்க்கு உயிர்வதை அற்ற அருள் வழியில் கிடைப்பனவே ஆகும். பால் அறிவு விளக்கத்தையும் நெய் உடல் விளக்கத்தையும் உஷ்ண சமணத்தையும் உண்டு பண்ணும். இக்காரணங்களால் இவைகள் விசேட பொருள்களாக மதித்து தெய்வத்திற்கு அபிஷேகத்திற்கு உபயோக உபயோகித்து போற்றிக் கொள்ளப்படுகின்றன. இங்கே கடவுள் உண்மையை ஒன்று பக்குவமாக காய்ச்சப்பட்ட நல்ல பசுவின் பாலுக்கும், இரண்டாவதாக இன்ப நறுமணம் கமழ உருக்கப்பெற்ற இளம் பசுவின் நெய்யுக்கும் ஒப்பனை செய்து உரைக்கப்படுகின்றது. நல்லாவின் நல் ஆவின் பாலினை சுவைபட பதமாக காய்ச்சினால் அதில் புன்மையான மேலாடை தோன்றும். அடியிலுள்ள பாலும் சுவை பெற்று விளங்கும். இப்படிப்பட்ட பாலோடு உவமிக்கப்படும் கடவுள் உண்மை என்ன என நோக்குவாம். ஐஞ்சக்தி கொண்ட கடவுள் உண்மையே ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் செயல்பட்டு ஐம்பூத தேகம் கொண்டு விளங்குவதாம். அந்த ஆன்மாவே கடவுள் கொண்டு விளங்கும் தன் ஊர்தியாக குறிக்கப்படும். அந்த ஆன்மாவே கடவுள் கொண்டு விளங்கும் தன் ஊர்தியாக குறிக்கப்படும். அருள் ஞான விசாரத்தால் தன்னை ஆன்ம ஜோதியாக கண்டு அருள் வாழ்வு மேற்கொள்ளும் போது சூழ் தேகமே சுத்த பொன்மேனியாகவும் அக ஆனந்த உணர்வே சுக இன்ப வடிவமாகவும் அனுபவத்தில் ஏற்பவன் ஆகின்றான். ஆகையால் தான் கடவுளை இப்படி காய்ச்சிய பாலுக்கு ஒப்பிடப்படுவதில் மெய்ப்பொருள் விளக்கம் காண முடிகின்றது. மீண்டும் கவனிப்போம். இப்படிப்பட்ட பாலோடு உவமிக்கப்படும் கடவுள் உண்மை என்ன என நோக்குவாம். ஐஞ்சக்தி கொண்ட கடவுள் உண்மையே ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் செயல்பட்டு ஐம்பூத தேகம் கொண்டு விளங்குவதாம். அந்த ஆன்மாவே கடவுள் கொண்டு விளங்கும் தன் ஊர்தியாக குறிக்கப்படும். அருள் ஞான விசாரத்தால் அருள் ஞான விசாரத்தால் தன்னை ஆன்ம ஜோதியாக கண்டு அருள் வாழ்வு மேற்கொள்ளும் போது சூழ் தேகமே சுத்த பொன்மேனியாகவும் அக ஆனந்த உணர்வே சுக இன்ப வடிவமாகவும் அனுபவத்தில் ஏற்பவன் ஆகின்றான். அடுத்து பசுவின் நெய் சரியாக காய்ச்சினால்தான் நல்ல மணமுள்ளதாய் இருப்பதோடு சுத்தமாக ஆறி உறைந்து பக்குவமாய் விளங்கும். காய்ச்சல் குறைவானாலும் அதிகம் உருகி போவதாலும் கெட்டுப்போகும். இந்த நறு நெய்யை கடவுள் வண்ணமாக காண்பதில் சில உண்மையை ஓர்ந்து கொள்ளலாம். அது ஆன்மாவின் இயற்கை தயவு அல்லது அன்பாம். ஆன்மாவின் இயற்கை தயவு அல்லது அன்பாம். இது மனிதனில் சுத்தமாக விளங்கும் போது வாழ்வு இன்பமாக நிலவும். அந்த சுத்த தயவுதான் நேயம் எனப்படும். நெய்க்கும் நேயம் என்ற சொல் வழக்கு உண்டு. ஆன்மநேயம் தான் நல் பசுவின் நெய்யாக கொள்ளப்படும். இந்த ஆன்ம நேயமே அருள் இன்பமாக நிறை மனிதனில் அனுபவப்பட்டு விளங்குவதாம். இந்த ஆன்ம நேயமே அருள் இன்பமாக நிறை மனிதனில் அனுபவப்பட்டு விளங்குவதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது ஆயிரத்தி நானூற்றி இருபது. உழந்திடாதென்றும் ஒருபடித்தாகி உலர்ந்திடாதென்றும் ஒருபடித்தாகி மலர்ந்து நல்வண்ணம் வயங்கிய மலரே, மலர்ந்து நல்வண்ணம் வயங்கிய மலரே. அருள் விளக்க உரை. உலகில் வண்ண மலர்கள் எத்தனையோ தினமும் மலர்ந்து விளங்குகின்றன. அம்மலர்களில் சில கண்கவரும் நிறை தோற்றமும் நிறமும் கொண்டனவாய் இருக்கும். நல்ல மணம் இருக்காது. சில மணம் இருக்கும், எழிலான தோற்றம் இல்லாதனவாய் இருக்கலாம். சில கண்கவரும் நிறை தோற்றமும் நிறமும் கொண்டனவாய் இருக்கும், நல்ல மணம் இருக்காது. சில மணம் இருக்கும், எழிலான தோற்றம் இல்லாதனவாய் இருக்கலாம். ஆனால் ஆனால் இந்த வண்ண மலர்கள் எல்லாம் சிறிது கால எல்லையில் வாடி வதங்கியும் வண்ணம் மாறியும் மணம் அழிந்தும் தரம் கெட்டும் சருகாகிவிட காண்கின்றோம். இப்படி கேடுற்று அழியும் எந்த ஒரு மலரையும் கடவுளுக்கு ஒப்பிடக்கூடாது, பொருந்தாது. ஆகையால் இவை போன்று அல்லாது என்றென்றும் ஒரே தன்மையோடு மாறாது நின்று வண்ணமும் மணமும் குணமும் எக்காலத்தும் குன்றாது பயன் தர விளங்கும் ஒரு கற்பனை மலரை உள்ளக்கண் முன் காட்டுகின்றார் நம் அண்ணலார். அது அருட்பெரும் ஜோதி அணிமலராக உள்ளதாம். அருட்பெரும் ஜோதி அணிமலரே என்றும் ஒருபடித்தாய் ஒரே மாதிரியாய் விளங்குவதாம். முழு மலர்ச்சியோடும் நல்ல வண்ணத்தோடும் குன்றாத நிறை அருள் குணத்தோடும் விளங்குவதாம். இம்மாதிரியான தெய்வீக மலரை உலகம் காண்கின்றது இல்லை. பொற்பூவும் நறுமணமும் கண்டறியார் உலகர் புண்ணியனார் தம்வடிவில் நன்னியவார் அதுவே. நற்பூதி அணிந்த திருவடிவு முற்றும் நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நான் அதுவானேனே என்கின்றார். இவர் போற்றிக் கொண்டுள்ள அருட்ஜோதி மலர் பொன் வண்ணமும் பசுங்கற்பூர நன்மணமும் கொண்டு எக்காலும் சாக்கிராதீதத்தில் விளங்கி நின்று உயிரிலும் உடம்பிலும் நிறைந்து நிலவுவதாம். அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு.
இகந்தரு புவி முதல் எவ்வுலகுயிர்களும், இகந்தரு புவி முதல் எவ்வுலகுயிர்களும் உகந்திட மணக்கும் சுகந்த நன்மனமே, உகந்திட மணக்கும் சுகந்த நன்மனமே. அருள் விளக்க உரை. இது சமயம் தோன்றி விளங்குகின்ற இந்த உலகும் இதுபோன்ற எண்ணடங்கா உலகங்களும் பலவாகிய சிறந்த உயிர்களுக்கு உறைவிடமாயிருக்கின்றன. அவ்வுயிர்களெல்லாம் அறிந்து முகரத்தக்கதாயும் அறியாமலே ஏற்று உயிர் விளக்கம் பெறத்தக்கதாயும் உள்ளது தெய்வ நன்மணம். யாவராலும் எக்காலத்தும் விரும்பிக் கொள்ளப்படும் இந்த மணம் பிற எந்த கந்தத்திற்கும் ஒப்பாகாது. உலகிலுள்ள சாதாரண மலர் மணங்களும் மற்ற பல வாசனை பொருள்களும் வெளிப்பட்டு காற்றோடு கலந்து பரவிக்கொண்டிருக்கின்றன. நனு நறுமணங்களை பலர் விரும்பிக் கொள்ளுகின்றனர். அதனால் புலனிச்சை தூண்டப்பெற்று மயங்கக்கூடும். ஆதலின் அம்மணங்களை யாவரும் விளைந்து ஏற்கார். சில நன்மணம் சூழ்வானிலையில் கலந்த நச்சுத்தன்மைகளை போக்கி சுத்தமாக்குகின்றனவாம். அப்படி உள்ள ஒரு நல்ல மணம் பசும் கற்பூர மணமாக கூறப்படுகிறது. இது வாயுமண்டலத்தில் கலந்து சுத்தி செய்து நல்ல காற்றை உயிர்களுக்கு உதவுகின்றதாம். இது சுத்த சன்மார்க்க வாழ்வில் நிறை வாழ்வு பெறுவோர்க்கு உரிய கடவுள் மணமாக உள்ளதுவாம். இந்த மணம் இயற்கை இறை மணமாகும். இந்த மணம் இயற்கை இறை மணமாகும். இதனை குறித்து நம் வள்ளல் பெருமான் பல பாக்களில் விளக்கியுள்ளார். அவற்றில் சிலவற்றை மட்டும் காண்போம். அம்பலத்தே திருநடம் செய் அடிமலர் என் முடிமேல், அம்பலத்தே திருநடம் செய் அடிமலர் என் முடிமேல் அணிந்து கொண்டேன். அன்பொடும் என் ஆறுயிருக்கும் அணிந்தேன். எம்பரத்தே மணக்கும் அந்த மலர் மணத்தை தோழி என் இசைப்பேன். இசைக்க என்றால் என்னளவு அன்றதுகான் வம்பிசைத்தேன் அன்றடி நீ என் அருகே இருந்து உன் மணிநாசி அடைப்பதனை திறந்து முகர்ந்து அறிகான். என் அருகே இருந்து உன் மணிநாசி அடைப்பதனை திறந்து முகந்தறிகான். நம்புரு பார்முதல் நாதவரை உள நாட்டவரும் நன்கு முகர்ந்தனர் வியந்தார் நன்மனோ ஈது எனவே என்றும், அடுத்ததாக கற்பூரம் மணக்கின்றது என் உடம்பு முழுதும், கற்பூரம் மணக்கின்றது என் உடம்பு முழுதும், கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான். கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான். இற்பூத மனம் போல மறைவதன்று கண்டாய் இயற்கை மனம் துரிய நிறை இறை வடிவத்துளதே. இயற்கை மனம் துரிய நிறை இறை வடிவத்து உளதே. பொற்பூவும் நறுமணமும் கண்டறியார் உலகர் புண்ணியனார் தம் வடிவில் நன்னியவாறதுவே. புண்ணியனார் தம் வடிவில் நன்னியவாறதுவே. நற்பூதி அணிந்த திருவடிவு முற்றும் தோழி நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நான் அதுவானேனே. அடுத்ததாக கற்பூர ஜோதி மருந்து பசும் கற்பூர நன்மணம் காட்டு மருந்து. கற்பூர ஜோதி மருந்து பசும் கற்பூர நன்மணம் காட்டு மருந்து. பொற்பூவின் ஓங்கு மருந்து பொற்பூவின் ஓங்கு மருந்து என் தற்போதம் தவிர்த்த சிற்போத மருந்து. என் தற்போதம் தவிர்த்த சிற்போத மருந்து என்றும் அந்த உயர் சிறப்புடைய கடவுள் மனத்தை இது என நன்கு காட்டியுள்ளார் நம் வள்ளல் பெருமான். இதனை திருவருளாலே அக அனுபவத்திலே பெற வேண்டுமே அன்றி புறமணத்தை போற்றிக் கொண்டும் ஏற்றிக்கொண்டும் இருந்து வீண் போதல் கூடாது. அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு.
யாழுறும் இசையே இனிய இன்னிசையே, யாழுறும் இசையே இனிய இன்னிசையே, ஏழுறும் இசையே இயலருள் இசையே, இயல் அருள் இசையே, யாழுறும் இசையே இனிய இன்னிசையே, ஏழுறும் இசையே இயலருள் இசையே. உரை விளக்கம். நமது இறைவர் அருட்பெரும் ஜோதிபதி அருளொளியாம் பிரணவநாதத்தோடு எங்கும் நிறைந்துள்ளவர் ஆவர். இக்கடவுள் ஒளியாம் இசையை நாத பிரம்மம் என்கின்றனர். கடவுளை கற்பனை செய்தோர் அவரை இசை பிரியன் என்றும் யாழ் வல்லோன் என்றும் இசையையே குண்டலமாய் அணிந்துள்ளவன் சிவன் என்றும் கூறுவர். மேலும் சிவபெருமானின் கரத்தும் சரஸ்வதியின் கையிலும் நாரதர், கின்னரர், அகத்தியர், ராவணன், கண்ணன் முதலியோரிடத்தும் யாழ், வீணை, குழல் முதலிய இசைக்கருவிகளை வழங்கியுள்ளனர். இவற்றில் யாழே தத்துவ ரீதியாக சிறந்து இலங்குவதாம். ஆகவே நம் பதியை இந்த யாழில் எழுகின்ற இசையாகவும் இனிய பண்ணாகவும் சங்கீதமாகவும் ஏழிசை என்னும் சப்த சுரங்களாகவும் இவைகளுக்கெல்லாம் மேலான அருள்மய ஆனந்தானுபவத்தை வழங்குகின்ற பரவச நாத அருள் இசையாகவும் கண்டுகொண்டு போற்றப்படுகின்றதாம். இன்னிசையை பக்தி செய்வதற்கு என்று ஏற்படுத்தி உள்ளனர். அப்படி பக்தியினால் உளமுருகும் பக்தர்கள் இசை வள்ளத்திலே தம்மை மறந்து மூழ்கி இன்புறுகின்றனர். இன்னும் இசையால் மக்களையும் கீழின உயிரினங்களையும் ஓரறிவு தாவரங்களையும் கூட வசப்படுத்தி நலம் காணச் செய்ய முடிகின்றதாம். உலகம் பலவாகிய இசைகளை கேட்டும் கருவி கானங்களை செவிமடுத்தும் மகிழ்ந்துள்ளது பிரணவநாத இயல் இசையிலே தான் உலகங்களெல்லாம் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றனவாம். இதற்கு மேல் மனிதன் தயா ஒழுக்கத்தோடு இருந்து பரநாத நிலை மீது ஏறி பெரும் ஜோதி காட்சியை கண்டு பேரின்பம் அடையக்கூடியவனாய் இருக்கின்றான் என்பதை திருவருளாலே உணர்த்தப்படுகின்றோம். அது அருள் இசையின் பெரும் பயனாம். இசை என்ற சொல் சங்கீதத்தை குறிப்பது அல்லாமல் புகழ், கீர்த்தி முதலிய பண்புகளும் இசைதல் அல்லது இணைந்து ஒன்றுபடல் என்ற செயலையும் பொருத்தம் என்ற பொருளையும் கொண்டதாம். இவையெல்லாம் முடிவில் மனிதனை கடவுளோடு கூட்டி வைத்து புகழ்பட இன்பொடு விளங்கச் செய்வதே உண்மை இசை என்னலாம். அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு. திவலொளி பருவம் சேர்ந்த நல்லவளே, திவலொளி பருவம் சேர்ந்த நல்லவளே, அவளோடும் கூடி அடைந்ததொர் சுகமே, அவளோடும் கூடி அடைந்ததொர் சுகமே. உரை விளக்கம். ஞாயிற்றினிடத்தில் பொற்சக்தி இருக்கின்றது. அதுவே அக்கதிரவன் கதிர்களின் மூலமாக உலகெங்கும் பரவி ஐம்பூத பொருள்களிலே அதனாலான உயிரின வடிவங்களிலே எழில் தோற்றம் உண்டாகி திகழ்கின்றதாம். இந்த தோற்ற வடிவங்களிலே இம்மனித பிறப்பு தேகமும் ஒன்றாக உயர் படைப்பாக விளங்குவதை அறிவோம். இந்த மானுட பிறப்பில் புற தேகம் பெண் சத்தின் விளைவாகவும் அக மெய்யறிவு விளக்கம் ஆண் அம்சமாகவும் உள்ளனவாம். கதிரின் ஒளியால் அழகு பெற்று விளங்குவது இந்த பெண் கூறாகிய தேகமே ஆகும். இந்த வடிவம் பொதுவாக பெண்ணின் அம்சமாக இருப்பதால் இந்த வடிவு கொண்டு இலங்கும் பெண்களே மிக்க எழில் தோற்றம் கொண்டு விளங்குதல் இயற்கையாம். இந்த வடிவம் பொதுவாக பெண்ணின் அம்சமாக இருப்பதால் இந்த வடிவு கொண்டு இலங்கும் பெண்களே மிக்க எழில் தோற்றம் கொண்டு விளங்குதல் இயற்கையாம். மாதர் என்ற சொல்லே அழகு என்று பொருள்படுவதாம். அதுவும் அப்பெண்கள் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்னும் ஏழு பருவங்களில் முன்னும் பின்னும் ஈரிரு பருவங்களுக்கு இடையுள் முப்பருவங்களில், அதாவது மங்கை, மடந்தை, அறிவை பிரயாத்தில் பிரயாயத்தில்தான் அதிக பொலிவோடு திகழ்வார். இதனைத்தான் இங்கு திவல் ஒளி பருவம் எனப்படுகிறது. திவா என்பது சூரியனாம். இந்த ஒளியால் பெற்ற பொற்பொலிவுடன் திகழும் நல்லாளை சுட்டுகின்றது இந்த அடி. இப்பருவம் இப்பருவ நலம் மேனியில் மென்மையும் தளதளப்பும் துவட்சியும் கூடியதாய் ஜீவகாந்த சக்தி பர்சனல் மேக்னடிசம் வாய்ந்ததாய் இருப்பதாம். அப்படிப்பட்ட மாதர்களின் முயக்கால் கண்ட சுகானுபவம் பெரிது என்பர் புலன் நெறியில் அழுந்திய உலகர். இதுவும் மிக அற்பமாகவே உள்ளது என காண்கின்றனர் கடவுள் பேரின்பமுறும் பெரியோர்கள். எனவே பேரின்ப லட்சியம் உடையார் சிற்றின்பத்தை தெய்வாம்சமாக கண்டு விலகி நிற்பாரே அன்றி அதில் சிறிதும் விருப்பு வெறுப்பு கொள்ளார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.